நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அகத்திக்கீரை. அகத்திக்கீரை மருத்துவம் உங்களுக்கு தெரியும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அதை ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, உடம்புக்கு கெடுதல். இந்த அகத்திக்கீரை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், கூட்டாக சாப் கூட்டு பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நான் பொரியல் பண்ண போகிறேன். பொரியலுக்கு என்னென்ன தேவைன்னா பாருங்கள், வெங்காயம், எண்ணெய் ஊற்றிடுங்க, கடுகு சீரகம் போட்டுட்டு வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு போட்டுட்டு இந்த கீரையை நல்லா வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க, பெரிய வெங்காயம் இருந்தாலும் போடுங்க. ஆனால் சின்ன வெங்காயம் வந்து பிளட்டுக்கு நல்லது, அதான் நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம வந்து இது வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதால நம்ம இது சாப்பிடலாம். ஆனால் ஒன்ஸாக சாப்பிடணும். இது சில ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது சில பேருக்கு லூஸ் மோஷன் ஆகும். இது எல்லாத்துக்கும் நல்லது, உடம்புக்கு நல்லது. சுகர் பேஷண்ட் இந்த கீரை கொஞ்சம் எடுத்துக்கலாம், ஓகேவா? எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் சுகர் கம்மியாகவும் சொல்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு இந்த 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 செடியில் ரெண்டு வகையான பூ வரும். ஒயிட் கலர் வரும், பிங்க் கலர் வரும். அதை கூட பொரியல் பண்ணி சாப்பிட்றாங்க. இது மோஸ்ட்லி வந்து வயிற்று உள்ள புண்ணு இருக்குது பார்த்திங்களா, அதை ஆற்றுறது, இந்த வாயில் இருக்க புண்ணு ஆற்றுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த கீரையை. வைட்டமின் சி இருக்குது, எல்லாமே இருக்குது இந்த கீரையில். பட் ஆனால் வைட்டமின் சி, வைட்டமின் இ இருக்குது இதில். அதை இரும்பு சத்து இருக்கிறதால சாப்பிட்லாம். ஆனால் ஒன்று சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதாவது தப்பு, எதாவது வார்த்தை தப்பாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friend.